தொடர்ந்து முயற்சிகள் செய்து அதன் அடிப்படையில் அந்த 2 நாள் மாநாடு நடைபெற்றது. அந்த மாநாட்டிலே நம்முடைய தமிழக அரசின் சார்பில், முதலமைச்சர் அம்மாவின் சார்பில் நாம் எதிர்பார்த்தது 1 லட்சம் கோடி. ஆனால் முதலமைச்சர் அம்மா எடுத்துக்கிட்ட 42,160 கோடி ரூபாய் முதலீடு செய்வதற்கு உலக முதலீட்டாளர்கள் எல்லாம் வந்திருந்தார்கள் சொன்னால், தமிழகத்தை முன்னேற்றுவதற்கு ஒரு முதலமைச்சர் எவ்வளவு தூரம் பாடுபட்டுக் கொண்டிருக்கிறார். அவர்களுக்கெல்லாம் தமிழகத்திலேயே நிறைய வேலை கொடுக்க வேண்டும், அது மதுரையை சுற்றி அதற்கான வேலைகள் கொடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் இன்னைக்கு நம்முடைய முதலமைச்சர் அம்மா அவர்கள் முயற்சி செய்திருக்கிறார்கள். இன்னைக்கு இந்த திருமங்கல நகரிலே 2 நாளைக்கு இடையில ஏற்பாடு செய்யப்பட்டது. இது நம்முடைய இது ஏற்பாடு செய்யப்பட்டதா கூட இப்ப இதுவரையிலும் வேலையை எதிர்நோக்கி காத்துக் கொண்டிருக்கிறோம் பதிவு செய்திருக்கிறார்கள். இங்கே வந்திருக்கிற கம்பெனியாளர்களும் எங்களிடம் அதிகமாக வேலைகள் இருக்கிறது, நாங்கள் தேர்வு செய்வதற்கு தயாராக இருக்கிறோம் என்று காத்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே இது போல ஒரு சிறப்பான ஒரு திட்டத்தை நடத்துவதற்கு உத்தரவிட்ட மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அம்மா அவர்களுக்கும், இதை முன்னின்று நடத்திய நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும், அதை செயல்திறனாக்குவதற்கு.
முதலாவதாக ஆர் பார்த்திபன், யுரேகா ஃபோர்பிஸ். அடுத்தது S Nagendran, Eureka. TVS Chakra tyre company மூலமாக திரு வேல்முருகன். டிவிஎஸ் டயர்ஸ் மூலமாக திரு காளீஸ்வரன். டிவிஎஸ் டயர் நிறுவனத்தின் மூலமாக திரு பால்பாண்டி. யுரேகா ஃபோர்பிஸ் லிமிடெட் சார்பாக Chandrakant. Lakshmanan, TVS tyre Lakshmanan. T Raja, TVS tyre. Periyasamy, Samsung plant, Chennai.
நல்லா உள்ள வச்சுக்கோங்க.
கொஞ்சம் கையில நல்லா தெரியுற மாதிரி வச்சுக்கோங்கம்மா.
அப்படி நல்லா அப்படி வரிசையா நில்லுங்கப்பா. நல்லா தம்பி, நல்லா தம்பி, நீங்க நல்லா அப்படி தூக்கி.
ஓகே, கையில அப்படி வச்சுக்கோங்க. ஆர்டர் கையில வச்சுக்கோங்க.